வணக்கம், வாழ்க வளமுடன். கடந்த 11ஆம் தேதி ஒழுந்தியம்பட்டு சென்று அங்கே உள்ள சிவனை வழிபட்ட பிறகு திரும்ப வீட்டுக்கு போயிடலாமா இல்லை வேறு எங்கேயா போகலாமா அப்படின்னு யோசிக்கும் போது மிக நீண்ட நாட்களாக சிந்தனையில் இருந்த கீழ்ப்புத்துப்பட்டு போகலாம், அங்கே இருக்கிற மஞ்சனீஸ்வரர் ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லி அந்த ஒழுந்தியம்பட்டிலேருந்து டுவர்ட்ஸ் ஈசிஆர் பைக்கில் போனேன். அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்தது அந்த ரைடிங். அமைதியான ரோடுகள், அருமையான ரோடு, மேடு பள்ளம் இல்லாத ரோடு, சுத்தமான இயற்கையான காற்று. ஆஹா, அப்படி ஒரு ட்ராவல் பண்ணி அந்த ஒழுந்தியம்பட்டுலேருந்து கீழ்ப்புத்துப்பட்டு போய் இப்போ சேர்ந்தேன். அங்கே போனோடனே கோயில் எங்கே இருக்குன்னு கேட்டு விசாரித்து உள்ளே போகும்போது கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ளே போகிற ஒரு ஃபீலே இருக்குது. அந்த அளவுக்கு அடர்த்தியான காடு. அதுக்குள்ளே இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். மோகினியாக வந்த சிவபெருமானும் விஷ்ணுவும் இணைந்து கடவுளாக உருவானதாக நம்பப்படுகிறது. இந்த வடிவம் மேகத்தை ஒத்திருந்தது. இதை பார்த்த கிராம மக்கள் மஞ்சினி என்று அழைக்கப்பட்டனர். இந்த சக்தி ஒரு ஐயனாராக மாறி பாண்டிச்சேரி மற்றும் சென்னையை இணைக்கும் கிழக்கு விரைவு சாலையில் பாண்டிச்சேரிக்கு அருகில் கீழ்ப்புத்துப்பட்டு என்ற கிராமத்தில் ஒரு காட்டில் குடியேறினார். இவர் விநாயகர், சிவன், சனி மற்றும் ராவணன் ஆகிய கடவுளுடன் சேர்ந்து கீழ்ப்புத்துப்பட்டியை சுற்றியுள்ள அனைத்து கிராமங்களையும் பாதுகாப்பதாக நம்பப்படுகிறது. மஞ்சினி என்ற இவரது இயற்பெயர் காரணமாக இவர் மஞ்சனீஸ்வரர் என்றும் அய்யனார் அப்பன் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் மாலை வரை மட்டுமே புத்துப்பட்டியில் வசிப்பார் என்றும் சூரியன் மறைந்ததும் அவர் தனது வெள்ளை குதிரையின் மீது ஏறி உலகை சுற்றி வரத் தொடங்குவார் என்றும் அவரது பக்தர்கள் நம்புகிறார்கள். உலகம் முழுவதும் ஒவ்வொருவரையும் காக்க அவர் மறுநாள் அதிகாலையில்தான் புத்துப்பட்டிற்கு வருவார். இந்த ஐயனார் கோயிலில் சுமார் 900 ஆண்டுகளுக்கு முன்பு குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. மற்ற சில ஐயனார் கோயில்களைப் போலவே இந்த ஐயனாருக்கும் இளவஞ்சி மன்னரின் மகள் பூர்ணா மற்றும் மன்னனின் பிகரஞ்சனின் மகள் புஷ்கலா என்ற இரண்டு மனைவிகள் உள்ளனர். மேலும் இந்த மனைவிகள் ஐயனார் சிலையின் இருபுறமும் அமர்ந்துள்ளனர். பல ஐயனார் கோயில்களைப் போல இந்த ஐயனாருக்கு விலங்குகள் பலியிடப்படாமல் இந்த ஐயனார் கோயிலின் வாசலில் இருக்கும் மலையாளத்தான் மலையாள நாயகன் என்ற நாட்டுப்புற கடவுளுக்கு பலியிடப்படுகிறது. பந்தள மன்னன் இந்த காட்டில் வேட்டையாட வந்ததாகவும் இந்த இடத்தில் ஒரு குழந்தையாக கண்டதாகவும் அந்த குழந்தையை மன்னன் தத்தெடுத்து மணிகண்டன் என்று பெயரிட்டதாகவும் மக்கள் நம்புகிறார்கள். இதனால் சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் பலர் தங்கள் ஆண்டு யாத்திரையின் போதும் இந்த கோயிலுக்கு சென்று கீழ்ப்புத்துப்பட்டை தரிசிக்காமல் தங்கள் யாத்திரை முழுமையடையாது என்று நம்புகின்றனர். இந்த ஐயனார் மிகப்பெரிய பல குடும்பங்களின் குலதெய்வமாக விளங்குகிறார். இவர் பலர் தங்களை கேலி செய்யும் எதிரிகளின் வாயை அடைக்க இந்த ஐயனாரிடம் பிரார்த்தனை செய்கிறார்கள். தங்கள் வேண்டுதலை ஒரு பேப்பரில் எழுதி இந்த ஐயனாரின் காலில் கட்டுகிறார்கள். தீய பழக்கங்களுக்கு அடிமையான மற்றும் பலர் கெட்ட பழக்கத்தை விட்டுவிடுவதாக காகிதத்தில் எழுதுகிறார்கள். பொய் சொல்பவர்களை ஐயனார் தண்டிப்பதால் இவர்களில் பலர் தங்கள் தீய பழக்கங்களை விட்டுவிடுகிறார்கள். மற்ற வழிபாட்டு முறைகள் சிறிய வெள்ளை குதிரை பொம்மைகளை உருவாக்கி ஐயனார் கோயிலில் வைத்திருக்கிறார்கள். ஐயனாருக்கு பொங்கல் படைத்து பிரசாரம் வழங்குவதால் ஐயனாருக்கு முடி வழங்குதல், மலையாளத்தானுக்கு ஆடு கோழி காணிக்கை செலுத்துதல், சனி பெயர்ச்சியால் அவதிப்படுபவர்கள் சனிக்கிழமை தோறும் இக்கோயிலுக்கு சென்று தங்கள் குறைகளை நீங்கி கோயிலில் நடை திறந்திருக்கும் காலை 6:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த கோயிலில் தரிசனம் செய்கிறார்கள். இந்த கூடுதல் சில குறிப்புகள்னு பார்த்தோம்னா, வயதான பக்தர்கள் காடுகளின் மையத்தில் உள்ள சன்னதிக்கு செல்லும் குறுகிய பாதையில் பூசாரிகள் மற்றும் யாத்ரீகர் இந்த காலை அவங்களுக்குன்னு வயதானவர்களுக்கு ஒரு வண்டி கோயிலுக்குள் பயணம் செய்வதை நினைவு கூறுகின்றனர். இப்போது அகலமான மண் சாலை சில இடங்களில் தார் காட்டில் உள்ள அனைத்து துணை கோயில்களையும் இணைக்கிறது. அதனால் இந்த இடத்துக்கு போனால் பல கோயில்களை, இதை சுற்றி இருக்கிற பல கோயில்களையும் தரிசிக்கலாம். அய்யனாரப்பனின் காவல் தெய்வமான வீரபத்ரன் சன்னதி மற்றும் அவரது வாகனங்களை கடந்து செல்லும்போது காட்டுக்குள் நுழையும் ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். அய்யனாரப்பனுக்கான உண்மையான ஒரு கோயில் பொதுவான தென்னிந்திய கோயில்கள் வடிவத்தில் கட்டப்பட்ட ஒரு பெரிய வளாகமாக இது விளங்குகிறது. பிரகாசமான வர்ணம் பூசப்பட்ட கோபுரம், குளிர்ந்த உள்கருவறை மற்றும் யாத்ரீகர்களின் போக்குவரத்தை வழிநடத்த நல்ல ஒரு அமைப்போடு இந்த கோயில் விளங்குகிறது. அதனால் கீழ்ப்புத்துப்பட்டுக்கும் போகும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி கெட்ட பழக்கம் இருக்கிறவங்கள அங்கே ஒரு தடவை போய் அய்யனாரப்பன் காலில் அந்த பழக்கத்தை விட்டு விலகுவதாக கோரிக்கை வைத்து வருபவர்களுக்கு நல்லது நடக்குதுங்கிறது ஒரு பெரிய செய்தி. அது மட்டும் இல்லாமல் ஒரு இயற்கையான சூழல் போய் அங்கே அந்த காட்டு சூழலில் இயற்கையுடன் இணைந்து ஒரு நல்ல புத்தகம் எடுத்துகிட்டு போய் அய்யனாரப்பன் காலடியிலே உட்காந்து படிக்கணும்னு ஒரு ஆசை உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால் வாய்ப்பு கிடைக்கிறவங்க அய்யனாரப்பனையும் சென்று கீழ்ப்புத்துப்பட்டில் தரிசிப்பது ஒரு மிக சிறப்பான அனுபவமாக உங்களுக்கு இருக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கும் இருக்கும். வாழ்க வளமுடன்.